கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், சுவிசேஷகர்கள் பார்த்தீங்கன்னா தைரியமாய் எதுக்குமே பயப்படாமல் சுவிசேஷகம் அறிவிக்கிறவர்களா இருக்கணும். ஏழைகளுக்கு மட்டும்தான் சொல்லுவோம், என்னது பிச்சைக்காரர்களுக்கு சொல்லுவோம், முடியாம கிடக்கிறவங்களுக்கு தான் சொல்லுவோம், மற்றவர்களுக்கெல்லாம் நாங்க என்ன பண்ண மாட்டோம், அறிவிக்க மாட்டோம். ஐஸ்வர்யவான்களுக்கும் பெரிய ஜாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நாங்க என்ன பண்ண மாட்டோம், சொல்ல மாட்டோம். நல்லா சொல்லவே கூடாது. ஏன்னா தேவன் நம்ம எதுக்காக தெரிந்து கொண்டாருன்னு சொல்லி அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, 15வது வசனத்துல. அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறார். நம்மை குறித்து தான் சொல்லுகிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா ராஜாக்களா இருந்தாலும், அவர்கள் இஸ்ரவேலர்களா இருந்தாலும், வேற்று மதக்காரர்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும் தைரியமா என்ன பண்ணணுங்க, போய் ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லணும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் கிட்ட சொல்லுவாங்க. ஒரு சபைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தைரியமா போய் சொல்லுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். அவங்க சபையில அவங்க ஊழியக்காரங்க அவங்களுக்கு சொல்லிக்குவாங்க, அவங்க பாத்துக்குவாங்க. நாம என்ன செய்யணும்னா, தேவனை அறியாதவர்களுக்கு, அவங்க என்ன மதமா வேணாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்ட பணக்காரர்களா இருக்கட்டும், ஐஸ்வர்யவான்களா இருக்கட்டும், ராஜாக்களாகவே இருக்கட்டும், அவர்களுக்கும் தைரியமாய் போய் தேவனுடைய சத்தியத்தை சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மரித்தாலும் வேற இடத்துக்கு போக போறது இல்லை. நமக்கு வேதம் நல்லா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஐஸ்வர்யவான்களானாலும் சரி, ஏழைகளானாலும் சரி, எந்த ஜாதிக்காரர்களா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்படாமல் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அப்ப எல்லோருக்கும் அறிவிக்கப்பட வேண்டிய இந்த விஷயத்துக்கு நம்ம பயப்படாமல் தேவனை பற்றி சொல்லுகிறவர்களா இருந்தோம்னா சந்தோஷமானவர்களா இருக்கலாம். தேவனும் அதை ஆசீர்வதிப்பாரு, நேசிப்பார். இப்ப இந்த காரியத்தை மனதில் வச்சுக்கொண்டு செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.